வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். இன்றைக்கு எல்லோரும் வீடுகளில் அமைதியாக இருந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்று ஒரு குறளுக்கு வருவோம். இன்று ஒரு குறள் இனியவை குறளில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்சொல் இனிது இன்றல் காண்பான் வெண்கலோ வன் சொல் வழங்குவது என்று சொல்லி பார்த்து நாங்கள், அதாவது இனிய சொற்கள் இன்பத்தை வழங்குவது என்பதை அறிந்து கொண்டவர்கள், உணர்ந்தவர்கள் அதற்கு மாறாக எதற்காக கடும் சொற்களை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு கேள்வியுடன் திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கிறார். ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். எங்களுடைய நாட்டிலே இப்பொழுது மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவைகள் தொடர்ந்தே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்குள்ள எங்களுடைய இடர் முகாமைத்துவ நிலையம் அடிக்கடி எங்களுடைய அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. நேற்று சனிக்கிழமையும் இரவு 8 மணி அளவிலே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இதுவரை காலமும் இந்த மண் சரிவுகள், அனர்த்தங்கள், வெள்ளப்பெருக்குகளில் ஏற்பட்ட விடயங்களில் 618 பேர் உயிரிழந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. 618 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 209 பேர் இன்னும் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை தேடும் பணியும் படலங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 618 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் காணாமல் போனவர்கள் தொகை குறைந்து குறைந்து போகின்றது. அங்கே உயிரிழப்புகள் கூடுகின்ற போது காணாமல் போனவர்களுடைய தொகை குறைந்து காணப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட இடர் முகாமைத்துவ நிலையம் எங்களுடைய நாட்டிலே 20,78,436 பேர் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் சொல்லிக்கணும். அப்போ 20,78,436 பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். இதில் 10,124 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த முகாம்களில் 990 முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு, தங்குமிட இடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மிச்ச பேர்கள் உறவுகள்கிட்ட போயிருக்கலாம், வாடகைக்கு இருக்கலாம். வாடகைக்கு காசும் இப்போ 3 மாதத்துக்கு அரசாங்கம் 25,000 படி கொடுக்க போகுது, கொடுக்குது. அப்போ வாடகை வீடுகளுக்கும் போயிருப்பின பேர் தங்கள் தங்கள் சௌகரியங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தங்குமிடங்கள் அந்த முகாம்களில் வாழ்றவர்களுக்கும் அவர்களுக்குரிய சலுகைகளை அனைத்தையும் அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்குது. இதில் இப்போ நாட்டில் கணக்கெடுத்து பார்க்கின்ற போது முழு வீடும் சேதமடைந்திருக்கிறவர்கள் 4071 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. இந்த முழுமையாக சேதமடைந்தவர்கள் பகுதியான சேதம் 71,121 வீடுகள் என்று சொல்லப்படுகிறது. பரவாயில்லை, அரசாங்கம் நிறைய சலுகைகளை வழங்கி இருக்கிறது. அன்று ஜனாதிபதி அவர்கள் அறிவிச்சிருக்கிறார் என்னென்னு சொன்னால், முழுமையாக வீடு சேதமடைந்தவர்களுக்கு 50 லட்சம் கொடுப்பதாகவும், காணி இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு காணி வாங்குறதுக்கு ஒரு 50 லட்சம் கொடுத்து 1 கோடி கொடுப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஆகையினால் வீடு சேதமான மக்களுக்கு அந்த நிவாரண பணி நிச்சயமாக கிடைக்கும். அப்போ அவர்கள் வீடுகளில் தங்கக்கூடிய ஒரு வசதிகள் அவர்களுக்கு வாய்ப்புகள் வரும் என்றதில் எதுவித ஐயமும் இல்லை.
மற்றது எங்களுடைய நாட்டில் இவ்வளவு காலமும் வெள்ள அனர்த்தம் நடைபெற்று கொண்டிருந்தது. இதுக்குள்ள அந்த போதைப் பொருள்கள், போதை ஒழிப்புகள், ஊழல்கள் ஒன்றும் இல்லாமல் கிடந்தது. ஒரு கைதுகளும் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், இந்த பிரச்சனையோடு ஓடிக்கொண்டிருந்த விடயத்துக்குள்ள இப்போ கல்பிட்டி கடற்பகுதியிலே ஒரு ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அவர்களை பிடிச்சிருக்கிறார்கள். அவர் ஐஸ் போதைப் பொருள் 63.5 கிலோ கிராம் வச்சிருந்திருக்கிறார். 14.5 கிலோ கிராம் கெரோயின் வச்சிருக்கிறார். இது 100 மில்லியன் ரூபா பெறுமதியான பொருட்கள், போதைப் பொருட்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த போதைப் பொருட்களோட 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், நாங்கள் எங்கண்ட வேலையை பார்ப்போம் என்ற அளவில் இப்போ இவர்கள் போதைப் பொருள் வியாபாரிகளும் தொடங்கிவிட்டார்கள். இவர்கள் வெள்ளம் இந்த அனர்த்தங்கள் இங்கே நடக்கின்ற போது எவ்வளோத்தை கொண்டு வந்தார்களோ தெரியாது. கொஞ்ச நாள் வெள்ள அனர்த்தத்தோட படையினர் போலீசார் எல்லாம் மீட்பு பணியில் நிற்கின்ற போது இவர்களும் தங்கள் பக்கத்தால் கொண்டு வந்தார்களோ தெரியவில்லை. இப்பொழுது ஆக்கள் அகப்பட்டிருக்கிறார்கள். 4 பேர் மேலதிக விசாரணைக்காக போலீசார் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தெரியும், எங்கெங்கு இப்போ வந்தது, இவ்வளோ வந்தது என்று மேலதிக இதுக்கு தெரியும். மற்றது எங்களுடைய முல்லைத்தீவு பரந்தன் வீதியிலே பாலம் ஒன்று உடைந்திருக்கு. அந்த பாலம் உடைந்ததை அதை சீர் செய்வதற்காக இந்திய படையினர் வந்திருக்கிறார்கள். இந்திய படையின் பொறியியலாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பொறியியலாளர்கள் வருகை தந்தபோது எங்களுடைய இந்திய இராணுவத்தை நாங்கள் கண்டு கனகாலம் தானே இங்கே வந்து நின்றார்கள், நினைத்திருந்தவர்கள் நினைத்து எல்லாம் போனவர்கள் எங்களுக்கு ஞாபகங்கள் கிடக்கும். அப்போ அந்த இந்திய இராணுவம் வந்ததை இட்டு மக்கள் புதினமாக பார்ப்பதற்கு, அவர்களை வந்து பார்ப்பதற்கு வந்து சுற்றி நின்று அவர்களுடன் பார்த்து அவர்கள் வேலை செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டு நின்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சி மாவட்ட செயலாளரும் அங்கே சென்றிருந்தார். அவர் அந்த இராணுவத்துடன் கதைத்து கொண்டு பேசிக்கொண்டு நின்ற வீடியோக்கள் எல்லாம் இணையதளங்களில் வெளியாகி இருந்தன. அந்த வகையிலே இப்போ இராணுவத்தினுடைய பொறியியலாளர்கள் பாலங்களை மீளமைப்பதில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். வெகு விரைவில் பாலங்களும் புனரமைக்கப்படும். மற்றது எங்களுடைய நிவாரணத்துக்காக இந்த அனர்த்த நிவாரண சேவை நிலையம் மூலம் பாதுகாப்பு அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்களுக்கு வெளியிட்டிருக்கிறது. இவ்வாறு இதை கொடுக்க வேண்டும், இந்த 25,000 ரூபாய் எப்படி கொடுப்பது, யாருக்கு கொடுப்பது என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த வகையில் என்ன செய்யணும் என்று சொன்னால், பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் இது கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதி அளவில் சேதமடைந்த வீடுகள், கட்டமைப்பு சேதம் இல்லாவிட்டாலும் சிறு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் என்றெல்லாம் சொல்லியிருக்கு. இப்போ நீங்கள் எல்லாம் யோசிச்சு கொண்டிருக்க தேவையில்லை, பதியணும். ஆறு என்ன இவருக்கு என்ன அழிவு, இவருக்கு கொடுக்கலாதென்றெல்லாம் சொல்லாது. அது வடிவாக சொல்லியிருக்கணும். பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் கொடுக்கணும். முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதி அளவில் சேதமடைந்த வீடுகள், கட்டமைப்பு சேதம் இல்லாவிட்டாலும் சிறு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் இந்த வழிகாட்டலின்படி பிற தகுதி உடையவர்கள் என்பவர்களை சரியாக மதிப்பீடு செய்து அவர்களுக்கு ஒரே தவணையில் அந்த 25,000 ரூபாவும் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, நிரந்தர குடியிருப்பாளர்களா தோட்ட வீடுகளில் வசிப்பவர்களா அல்லது வாடகை வீடுகளில் வசிப்பவர்களா, குத்தகைக்காரர்கள் அங்கீகரிக்கப்படாத கட்டமைப்பில் வசிப்பவர்களா, அரச வீடுகளில் வசிப்பவர்களா, அரசால் பதிவு செய்யப்பட்ட சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், மாற்றுத்திறனாளி மையங்கள் எப்படி இருக்கிறவர்களா, அவர்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லி கிடக்கு. பேருந்து இவர் ஆற்ற வீட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் ஆற்றிய வீட்டில் இருக்கிறீங்களா, வீட்டுக்கார வெளிதான் இல்லையா, அப்போ உங்களுக்கு எல்லாம் தரலாதுன்றெல்லாம் சொல்லப்படாது. இப்போ அது வெளிநாட்டு உங்களுடைய சொந்த வீட்டுக்காரருக்கு தான் நாங்கள் தருவோம்னு சொன்னால் சொந்த வீட்டுக்கு மட்டும் வெள்ளம் பெறையில வாடகை வீட்டில் இருந்தவர்களுக்கும் வந்தது, வெளிநாட்டில் விட்டுட்டு போனாங்க வீடுகளில் இருந்தவர்களுக்கும் வெள்ளம் வந்தது. அப்போ அவர்களும் அந்த வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும், அவர்கள் அதை சீர் செய்ய வேண்டும், அதுக்கும் அந்த பணம் வேணும். அப்போ அதால் பதிவு செய்பவர்கள் எந்த வீடு ஆற்ற வீடு அவற்றியா இவற்றியான்றது இல்லை, அந்த வீட்டில் இருக்கும் போது ஏதோ ஒரு வீட்டில் இருக்கின்ற போது அந்த வீட்டுக்கு வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதில் இருந்தவர்களுக்கு அந்த நிவாரணத் தொகை கொடுக்கப்பட வேண்டும். அது வடிவா சொல்லியிருக்கு. ஒரு வீட்டில் வந்து ரெண்டு குடும்பம் இருந்தோண்டு மூன்று குடும்பம் இருந்தோண்டு தனித்தனியாக கொடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இருந்தது ஒரு வீடு, கழுவுவது ஒரு வீடு, துப்புரவு செய்வது ஒரு வீடு, அதை சீர் செய்கிறதும் ஒரு வீடு தானே. ஆகையினால் அந்த 25,000 என்ன செய்ய சொல்லியிருக்குன்னு சொன்னால் சமமாக பிரித்து கொடுக்க சொல்லியிருக்கு. ஆகையினால் இந்த முறை இந்த பிரிப்பனவுகள் எதுவித பிழையும் வராதுன்றதில் ஐயம் இல்லாமல் இருக்கிறது. என்னன்னு சொன்னால் கிராம சேவையாளர்கள் தான் உண்மையிலே கஷ்டப்பட வேண்டும். அவர்களுடைய அந்த சரியான வழிகாட்டலில் இருந்தால் பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்கள் மட்டங்களில் சரியாக நடைபெறும். ஆகையினால் இம்முறை இந்த 25,000 கொடுப்பனவுகள் இவ்வாறு வழங்கப்பட வேண்டும் என்பதை தேசிய அனர்த்த நிவாரண சேவை நிலையம் மூலம் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டது ஒரு பெரிய வரப்பிரசாதமே. ஆகையினால் இத்துடன் இந்த செய்திகளிலிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.